Hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி காம்போ கலெக்ஷன்ஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்து கலர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரே மாதிரியான கலர்ஸ் வராது. பத்து கலர்ஸ்லேயும் பத்து பிளான்ஸ் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ காம்போ ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டோ தனித்தனியாக வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இப்போது நீங்கள் அந்த பத்து பிளான்ட்டும் காம்போவாக வாங்கும்போது உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இந்த பிளான்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினியேச்சர் சாமந்தி மெரூன் கலர். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கலர் சாமந்தி. ஸோ எல்லோலேயே இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள். இதோட பெட்டல்ஸ் எல்லாம் வந்து ஃபோல்ட் ஆகி ஃபோல்ட் ஆகி சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பிளான்ஸு ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் சாமந்தி, ரொம்ப க்யூட்டாக சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக பூக்கிற வெரைட்டிஸ். இது எல்லாமே எல்லாமே ஹைப்ரிட் தான். நாட்டியான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக இல்லை, எல்லாமே கட்டிங்ஸ் தான். நாட்டினா அந்த வேர்லேருந்து பிடுங்கி வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதை தான் நாட்டின்னு சொல்லுவோம். இது கட்டிங்ஸு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்துட்ருக்கிறது ஒயிட் கலர் சாமந்தி. ஒயிட்டும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பூக்கிற வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட்டில் சென்டரில் எல்லோ வர மாதிரி ஒரு சாமந்தி. ஸோ இது எல்லாமே பிக் சைஸ் தான். மினியேச்சர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் மட்டும் மினியேச்சர் இருக்குது. மீதி எல்லாமே பிக் சைஸ் பிளான்ட்ஸ் தான் வரும் உங்களுக்கு. ஓகேவா? எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்களேன். பார்க்கவே வந்து நல்லா சூப்பராக ப்ளூம் ஆகி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் டபுள் ஷேடில் இருக்கக்கூடிய சாமந்தி, பிங்க் வித் பர்பிள். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து ஒரு காப்பர் கலர் சாமந்தி, சூப்பராக இருக்குது பார்க்கவே. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மினியேச்சர் பிங்க் கலர். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே இந்த மினியேச்சரில் நான் காமிக்கிற எல்லா கலரும் வராது. மொத்தமாக டோட்டலாக ஏதாவது ஒரு பத்து பிளான்ட் வரும். மினியேச்சரில் ஒரு மூணு பிளான்ட்டும் பிக் சைஸில் ஒரு ஏழு பிளான்ட்டும் வரும். ஸோ எல்லாமே சூப்பர் சூப்பரான வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா ஒரு different orange with yellow mix ஆன மாதிரி ஒரு கலர், அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது ஃப்ளவரே பாருங்களேன், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆப்பிள் மாதிரி இருக்குது. ஸோ பெருசாக பூக்கிற ஒரு வெரைட்டி. இந்த பிளான்ட்ஸும் இதுக்குள்ளே ஆட் ஆகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெட்டு டேசி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் டேசி. ஒயிட்டில் சென்டரில் எல்லோ வரும். ஸோ நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா எல்லோ கலர். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு வந்து காம்போவாக பத்து கலர்ஸ் கொடுப்போம். ஸோ உங்களுக்கு எந்தெந்த கலர்ஸ் வேணும் அப்படிங்கிறது சாய்ஸ் கிடையாது. ஸோ ஏதாவது பத்து கலர் நாங்களே கொடுப்போம். ஓகேங்களா?
ஸோ உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தனித்தனியாக வாங்கினீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட், இல்லை எனக்கு எல்லாமே பத்து கலரும் வேணும் காம்போவாக வேணும் அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். இது கூட packing charge, courier charge add ஆகும். ஓகேங்களா? ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா கிவ்அவே ஆஃபர்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து லைக் பண்ணி லைக் நம்பர் மென்ஷன் பண்ணி அது கூட பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் யார் பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்கள ஒருத்தரை செலக்ட் பண்ணி, அதாவது யூடியூப்பில் ஒருத்தரையும் இன்ஸ்டாகிராமில் ஒருத்தரையும் செலக்ட் பண்ணி நம்ம வந்து கிவ்அவே பிளான்ஸ் கொடுத்துட்ருக்கோம் வார வாரம். ஓகேங்களா? அந்த கமெண்ட் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, சூப்பர் குட் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு ரெண்டு வார், அதாவது ஓரிரு வார்த்தையில் இல்லாமல் ஒரு ஓரிரு வரிகளில் ஒரு ரெண்டு லைன்ஸாவது இருக்கணும் நீங்கள் பண்ணுற கமெண்ட். ஒரு அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து நீங்கள் கண்டிப்பாக பிளான்ஸ் வாங்கியிருப்பீங்க நிறைய பேர். இல்லை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாருமே கமெண்ட் பண்ணலாம். நம்மளோட சேனலில் பிளான்ஸ்லாம் எப்படி போட்டுட்ருக்கோம், ஸோ கொரியர்ஸ்லாம் எப்படி சென்ட் பண்ணிகிட்ருக்கோம், ஸோ பிளான்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பிளான்ஸ் வருதா, அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணலாம். ஸோ நான் என்கிட்ட பிளான்ஸ் வாங்கியிருக்கிற கஸ்டமருக்கு மட்டும்தான் நான் செலக்ட் பண்ணி கிவ்அவே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிலாம் கிடையாது. யாரோட கமெண்ட்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள செலக்ட் பண்ணி தான் நான் வந்து கிவ்அவே கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் யாருன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியாது. ஸோ அந்த கமெண்ட் மட்டும் தான் பார்ப்பேன், லைக் பண்ணியிருக்கீங்களான்னு பார்ப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா, லைக் நம்பர் மென்ஷன் பண்ணி கமெண்ட் வந்து ஓரிரு வரிகளில் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்ப்பேன். இப்படி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா யார் என் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கீங்களோ எனக்கு யாரை, அதாவது ரேண்டமாக செலக்ட் பண்ணுவேன், எது நல்லாயிருக்கோ அதை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இவங்க யார் அப்படிங்கிறது எனக்கு எதுவும் தெரியாது. நான் அந்த கமெண்ட்டை மட்டும்தான் ஃபோட்டோவாக உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயோ இல்லை கம்யூனிட்டி போஸ்ட்லேயோ வந்து அப்டேட் பண்ணுவேன். அதை பார்த்துட்டு நீங்கள் என்கிட்ட மெசேஜ் பண்ணி உங்களோட கிவ்அவே பிளான்ஸை வாங்கிக்கலாம். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, ஸோ நந்து ஜிடிஎஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் போய் கமெண்ட் பண்ணிங்கனாலும், சப்போஸ் யூடியூப்பில் உங்களுக்கு லக் இல்லைனாலும் இன்ஸ்டாகிராமில் போய் பண்ணீங்க அப்படின்னா எதில் வேணாலும் நீங்கள் வந்து கிவ்அவே யார் வேணாலும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண நம்மளோட யூடியூப் சேனல், அதாவது நம்மளோட சேனல் யூடியூப் வந்து ப்ரொமோட் பண்ணும். ஸோ அதன் மூலிமா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும்போது, நான் டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகும்போது எல்லாருக்குமே கிவ்அவே பிளான்ஸ் கொடுக்குறேன். அதுவும் பெஸ்ட்டான ஒரு கிவ்அவே பிளான்ட்டாக இருக்கும். Okay, bye, thank you.